வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா நாராயண.
கேட்டது உண்மைதான். டேய், என்னடா சரியா சொல்றா?
ஓ
இவளிடம் நீ வருகின்ற வழியை சொல்லிக் கொடுத்த
உள்ளத உள்ளபடி நான் அதில் சொல்லலைங்க.
ஆ எல்லாம் அம்மா, எல்லாம் அம்மா.
வேற எப்படி சரியா சொல்றாங்க?
ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்றேன்.
ஆ ஆமா,
ஓஹோ, ஜக்கம்மா.
குரங்குடி ஜக்கம்மா
பூரா
ஆ ஆ
உள்ளத உள்ளபடி சொல்றான்.
பூரா ஜக்கம்மா. கூ கூ இது குறியில குறியில வருது.
டாய்
இல்ல பார்த்த மாதிரியே சொல்றாங்க.
ஆமா.
சரி, மேல சொல்லு.
அப்படி நீங்க கேட்டதற்கு நீங்க கேட்டபடி எல்லாம் வரத்தை கொடுத்து விட்டார்.
ஆ
நீ என்ன ஈசனிடத்தில் கேட்டா, சாமி இது எப்பேற்பட்ட தொட்டிலாக இருக்கிறது அப்படி கேட்டதற்கு இது தெய்வ அம்சமாக தொட்டிலாக இருக்கிறது. இந்த தொட்டிலுக்கு தெய்வ அம்சம் புரிந்த குழந்தை தான் வர வேண்டும் என்று கேட்டதற்கு நீ என்ன தெரிவித்தா? அப்படி என்றால் ஈசாமி இலக்கமை என்னுடைய மனைவி விசேஷ பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று வரத்தை கேட்டார்.
டேய், இது எப்படி இவளுக்கு தெரியும்?
ஏன் போட சுழலுது, அவன் குழந்தைய வந்துடுச்சு, எல்லாம் குறியில வருது.
ஜக்கம்மா சொல்றாளா?
ஜக்கம்மா ஜக்கம்மா.
சரியாக சொல்லிவிட்டான்.
அப்படி ஈசனையை பிள்ளையாக வர வேண்டும் என்று வரத்தை கேட்டதற்கு அப்படியே நான் உனக்கு பிள்ளையாக வர வருகிறேன் என்று ஈசன் உரைக்க இப்போது உனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
ஆ
நாம கேட்டவர் பலித்ததா பலிக்கவில்லையா? அந்த ஈசன் இப்போது உனக்கு பிள்ளையாக அவதரித்திருக்கிறானே உனக்கு சந்தேகம். அப்படி சந்தேகம் என்றால் உன்னுடைய வல்லாள கோட்டை இருக்கின்றது. வட திசையிலே ஈசான முனையிலே ஒரு மதிச்சு எப்படி போய் பாருங்க.
டேய், பாரு.
ஐயோ மகாராஜா, அவ சொன்ன மாதிரி ஈசான மூலையில வடக்கு பக்கம் செவுரு குளுக்கோஸ்
என்னடா? ஆ ஆ டேய், க்ளோஸ். ஈசான்ய மூலையிலே
இடிஞ்சு போச்சு, இடிஞ்சு போச்சு.
அதனால இப்போது அந்த ஈசன் உன்னுடைய மனைவிடத்தில் விசாசன வீட்டில் பிள்ளையாக இருக்கின்றார்.
சுவர் இடிந்து விட்டு விட்டது.
அந்த பிள்ளை உனக்கு நல்ல முறையில் பிறக்க வேண்டும் என்றால் அப்படி சென்னம்மன் நகரிலே கூவிருந்த வள்ளியிலே உங்களால் ஒரு கிழவி இருக்கின்றார். அந்த கிழவி அழைத்து வந்தா அந்த ஈசன் ஈசன் உனக்கு பிள்ளையாக பிறப்பா சுகப்பிரசவம் ஆகும்.
சுகப்பிரச
சீக்கிரம் காலையாக செய்யாமல் சென்னம்மன் நகரிலே
டேய், உடனே சென்று அந்த
உன் காரியம் கச்சிதமா முடிஞ்சிடும்.
ஏங்க ஹெலிகாப்டர் எடுத்து போன நேரம் ஆகும், ட்ரெயினில் போன நேரம் ஆகும், நடந்து போய் சீக்கிரமா கூட வந்துடுறேன்.
பூங்கா வனத்தால் அழைத்து வா. ஆமா. ஆ ஆடா சை உண்டா.
சாமி, அப்படியே சாமி நான் சென்று வரேன்.
சரி, சென்று வா. சென்று அழைத்து வா. என்னடா?
அந்த பூங்காவனத்தால போய் என்ன சொல்லி தம்பி அனுப்பிக்கிறான்.
சரி.
பூந்தமல்லியில அந்த பெருத்த மலை இருக்குது.
ஆ ஆமா.
அந்த மரத்துல மலை கீழே வந்து ஆலமரத்துல இருக்காங்க அந்த கேள்வி எப்படியா இருந்தாலும் இந்த தம்பி
ஆ அழைத்து வா, அழைத்து வா, அழைத்து வா, சீக்கிரம் அழைத்து வா. என் மனைவியின் வயிற்றில் அந்த ஈசன் குழந்தையாக பிறக்கப் போகிறார். சுகப்பிரசவமாக பிறக்க வேண்டும்.
எங்க போய் எங்க தம்பி எங்க போய் தேடி வரான்னு தெரியலையே. பூங்கா வார்த்தால பூங்கா வார்த்தால எங்க போய் தேடி வரான்னு தெரியல.
ஏய்,
ஆயா
போன் விட்டுக்கிட்டு வரா.
ஓ ஆயோ, ஆயாவுக்கு கண்ணும் தெரியல, மண்ணும் தெரியல, ஒன்றும் தெரியல.
ஆமா, டேய் கண்ணே தெரியலனா அப்புறம் எங்க மண்ணு தெரியும்?
யாரு ஆம்பளைங்க கீழே போக போறீங்க இந்த நேரத்துல இப்படி தர தரன்னு இழுத்துன்னு போறீங்க.
வந்து பின்னாடி ஏங்கல எங்க அம்மா அவசரம் தான் தெரியும். உனக்கு நான் தரதார ஈத்தம் போனேன். எங்க எஜமான சீக்கிரமா கூட்டணும் சொன்னேன். வா போலாம். மகாராஜா ஆயா பூச்சி
என்னடா பூங்காவனத்தம்மா வைத்து வந்து விட்டாயா?
ஆயா பாயா வச்சிருந்துச்சு வீட்டுல, அப்படியே கையோட தூக்கிட்டு வந்து போய்.
டேய், எப்படியோ என் மனைவியும் மனைவிக்கு சுகப்பிரசவமாக வேண்டும்.
ஆ ஆமா ஆமா, ஆயாவுக்கு சில பொருள்லாம் வேணும்.
அந்த ஈசன் குழந்தையாக பிறக்கப் போகிறான். அதனால் என்ன வேண்டும் என்று கேளு.
ஆமா,
ஏய், அப்படி நான் பிரசவம் பார்க்கணும்னா என் உள்ள நிறைய நல்லெண்ணெய் வேணும்.
என்னடா அது?
முளகண்ண முளகண்ண ஊத்தணுமா?
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்.
ஏய், விளக்கெண்ணெய் நம்மிடத்தில் எத்தனை டின்னு வேணாலும் எடுத்து கொண்டு வந்து ஊத்துறா.
ஐயோ, இந்த ஊத்துற நின்று நின்னா நின்று நின்னா பார்ல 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 பார்ல.
என்னடா?
நாமான கூடுத்து மட்டும் போய் பார்ல பார்ல சாதா வேணாம் ஊத்துறேன், கையில வர மாட்டேங்குது.
இந்த சாராய
ஐயோ, அட இதுங்க விளக்கண விளக்கண விளக்கண
விளக்கெண்ணெய் கேக்குறாங்க அம்மா, சாராயம்
ஆ
சாராயம்.
விளக்கண விளக்கண.
ஏ விளக்கெண்ணெய் கொடுத்துட்டீங்க.
ஆ கொடுத்துட்டாயா?
ஆ ஒரு கத்தி வேணும்.
கத்தி எதுக்குடா கேட்கறான் அந்த கேள்வி?
அரைக்கிறதுக்கு தான்.
அறக்கத்துக்கா? யார?
ஐயோ, தொப்புள் கொடி அரைக்கிறதுங்க.
தொப்புள் யாரும் அறுக்கணும்.
ஓஹோ, குழந்தை பிறந்தால் குழந்தையின் தொப்புள் கொடி அறக்க வேண்டும்.
தொப்புள் கொடி அரை கத்தி வேணாம். பின்ன வர வர எங்க மகாராஜாவுக்கு பூச்சி கட்டு போச்சு.
சரி, கத்தி ஒன்று வாங்கி கொண்டு கொடு. ஆய்,
தூக்கி கட்டி போயிட்டான்.
அட புத்தி கட்டு போச்சு.
யாருக்கு
அவ புரிஞ்சுக்கிறது இல்ல.
ஏ அது மட்டும் இல்லாம
ஆ
வேற என்ன வேண்டும்?
ஒரு மரம் வேணும் சாமி.
ஏய், ஏண்டா மரம் கேட்கிறான்?
ஓ மோர
இல்ல இல்ல, எங்க எஜமான செத்தா புட்டாரு, அவரு போய் மூலையில பூச்சி போறது.
ஆமாண்டா டேய்.
ஆ பொட்டி கட்டலாம். ஆ பிள்ளை பிறந்த இடத்துல அசுத்தெல்லாம் இருக்கும்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் கூட்டி பெருக்க வாரணும்னா ஆ இங்கே மரம் வேணும்.
ஓஹோ, அங்கே அசுத்தங்கள் இருக்கும், வாரி அப்புறப்படுத்த வேண்டும்.
அதெல்லாம் மோரத்தை வாரி போட்டு நம்ம எடையை கொட்டணும். நாற்றம் அடிக்கணும்ல.
ஆ சரி, மரம் தானே, எத்தனை மரம் வேணும் வாங்கி கொடு.
ஆ சாமி அப்படி இருக்க அது மட்டும் இல்ல, பிரசவம் பார்க்குற இடத்துல நீ இருக்கக்கூடாது.
ஆ சரி, ஏன் நான் இருக்கக்கூடாது?
ஐயோ உனக்கு இருக்குதா?
ஆ ஆம்பளை இருக்கக்கூடாது.
வர வர ஏதாவது இருக்குதா?
டேய், என் மனைவிடா.
பொம்மையாட்டிக்கு பிரசவம் பார்க்கும்போது ஆம்பளை அங்கே இருக்கலாமா?
அப்படி என்றால் ஆண் பிள்ளை இங்கே இருக்கக்கூடாது.
ஆம்பளை இருக்கக்கூடாது, ஆனா நான் இருக்கலாம்.
சரி, ஆ நீ இருக்கலாம்.
எப்ப ஆம்பளை இல்லையா?
நீ ஆம்பளை இல்லாம வேற என்ன?
எப்பா
ஆ
டேய், சரி.
எங்கன்னா ஒரு பாவாடை கட்டி அறுத்தானா?
இல்ல இல்ல, ஆம்பளை சொல்றீங்க. அப்போ எங்க அம்மா போய் கேட்டு வந்துட்டு ஒரு வார்த்தை.
ஏ தோல்வாயா.
டேய், எப்படியோ என் மனைவிக்கு எந்த ஒரு தவறும் நடக்காமல்
ஆ
ஆ சாமி நீங்க யாரும் இருக்கக்கூடாது.
சுகப்பிரசவமாக குழந்தை பிறக்க வேண்டும்.
ஆ
ஆனா என் பேரை மட்டும் பாவடுற மட்டும் இருப்பான்.
அவன் சின்ன பையன்.
சின்ன பையன் யானை பிரசவம் பார்க்குறதுல நான் கேட்குற பொருள்லாம் பட்டு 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 பட்டுன்னு எடுத்து கொடுப்பான்.
சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. அப்படியே ஒன்னான முன்னா என்னையும் கூப்பிட, நானும் வரேன்.
ஆ
எங்க வர?
ஐயோ, பிரசவ பார்க்கறது வெளியே நிற்க பொருள் எடுத்து கொடுக்குறதுக்கு தான்.
அதுதானே பார்த்தேன்.
ஏ தோல் வாயா. ஆ சாமி ஒச்சாகுது.
சரி, சுகப்பிரசவம் அழைத்து வா என் மனைவி.
ஆ நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆயா வா.
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ வயிறு வலிக்குதே அம்மா, நான் என்ன செய்வேன்?
என் அடிவயிறு நோகுதம்மா.
அம்மா நான் என்ன சொல்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா. அம்மா நான் என்ன சொல்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா. நான் சும்மா இருந்திடாமல் சும்மா இருந்திடாமல் இந்த சோதனைக்கு ஆளானே. அம்மா நான் என்ன சொல்வேன், இது பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல என்ன கொல்ல வந்த ஏமனொடி. பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல என்ன கொல்ல வந்த ஏமனொடி. பாவை இது வல்லவோ, பாவை இது வல்லவோ, எனக்கு வயிறு வலி தாங்கலையே. அம்மா நான் என்ன சொல்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா. டேய் காவலா,
அப்படியே அப்படியே சின்னதா மூஞ்சி மேலே குத்துவேன். ஏன்னு கேளு, தூர படுக்கோயமா தூர படுக்கோயமா வேலை செஞ்சுட்டு எங்கேயோ வாரி அடிச்சுட்டு அரண்மனையை சுற்றி பார்க்குற இடையே போய் படுத்தா கூட கிட்ட வந்து படுங்க, கிட்ட வந்து படுங்க, கிட்ட வந்து படுங்க கூப்பிட வேண்டியது.
டேய் காவலா,
இப்போ எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, என் வலிக்காத போடுங்க.
டேய் இப்போ ஒரு ஆசைடா எனக்கு.
உனக்கு ஆசையா என்னையாமா?
ஆமா, என்ன தெரியுமா?
ஆ
என் கண்ணான கணவந்தனை மனம் காண துடிக்கிறதே. என் கணவர் எனக்கு வந்து கண்ணான கணவந்தனை மனம் காண துடிக்கிறதே. பாதை இது வல்லவோ, பாதை இது வல்லவோ, எனக்கு வயிறு வலி தாங்கலையே. அம்மா நான் என்ன சொல்வேன், என் அடிவயிறு நோகுதம்மா.
உனக்கு நல்லபடியாக பிரசவம் பார்க்க சொல்லி பூங்காவனம் போய் பூங்காவனம் தாயா கூட்டின்னு வந்துட்டேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க வீட்டுக்காரு அரண்மனை வெளியே உட்காந்துருக்காரு. அவரை பார்த்தா குழந்தை முகத்தை தான் பார்ப்போம் முத முதல்ல.
அப்படியா?
அவர் அப்படியே சார முடிச்சு முத முதல்ல உட்காந்துக்கிறாரு.
ஆ
நம்மள நல்லபடியா குழந்தை பிறந்துருமா?
ஆ, நல்லபடியா போறதுலாம்.
அப்படியா?
ஆமா.
ஏய், என்னடா
ஓ ஆயா, போடடு போடடுமா பாயா.
ஒன்னும் பாயால படுக்கல, நான்
ஆ.
எப்பா பதமா இருந்தாம இப்படி குழந்தை கொல்லி மேல ஏறி போகுது.
வந்துட்டேன்ல.
ஏய், கொலை மேலடா.
ஏய், மேலடா.
மேல
பாட்டி பாட்டி வயிறு வலிக்குது பாட்டி.
ஏய், நான் நீ எங்க கீழே பிறந்தது போல ஏய்
பாட்டி பாட்டி ஆயிரம் தேலது கொட்டினார் போலவே அங்கமெல்லாம் நோகுதே பாட்டி. ஆயிரம் தேலது கொட்டினார் போலவே அங்கமெல்லாம் நோகுதே. பதினாயிரம் தேலது கொட்டினார் போலவே பக்கமெல்லாம் நோகுதே பாட்டி.
ஏய் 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 ஏய், அவசரப்படாத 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 அவசரப்படாத.
பாட்டி அது மட்டுமா பாட்டி?
நான் வந்துட்டேன்ல, உனக்கு பிரசவத்தை அழகாக பார்த்துறேன்.
ஆமா பாட்டி.
நீ என் கூட வா.
அப்படியா பாட்டி? முதல்ல பாட்டி பாட்டி ஐயோ பாட்டி பேய் பாட்டி பேய் பாட்டி
ஏண்டி என் முகத்தை நல்லா பாருங்க. என் முகத்தை பார்த்தா அவளுக்கு பேயா தெரியுது. இந்த உலகத்தை ஆளக்கூடிய மாதாவை தெரியல, தாயாக பட்டவளாக தெரியல. என்னை பார்த்து உனக்கு பேயாக தெரியுது.
பாட்டி எனக்கு பயமா இருக்குது பாட்டி.
என் கூட வாடி, என்னை பாரு.
ஆயா ஆயோ, அதான் பேய் பேய் மூஞ்சில பேஞ்சிட்டு போயிடவன்.
எனக்கு வராது அந்த நேரத்துல.
இந்த நேரத்துல வராதா?
சாக்கு படிக்க
ஆமா, அதனால இப்ப என் முகத்தை நல்லா பாரு, என் கூட வா.
பாட்டி பாட்டி ஐயோ பாட்டி பாட்டி
ஏய் ஏய், மூக்கு மேல அடி வச்சு
பாட்டி வலிக்குது பாட்டி.
நல்லா என் முகத்தை பாரு, நல்லா பார்த்துன்னு உனக்கு நல்லா ஏய் நச்சிரு இங்க பாரு, என் முகத்தை நல்லா பார்த்துன்னு உனக்கு நல்லா பிரசவம் பார்க்குறேன் பாரு.
உன் முகத்தையா? உன் முகத்தையா? உன் முகத்தை பார்த்தாலே பயமா இருக்குது பாட்டி. ஐயோ ஐயோ வலிக்குது பாட்டி.
ஆ
பாட்டி குழந்தை பத்திரம் பாட்டி. பாட்டி பாட்டி ஏ, பாட்டியா, ஐயோ ஐயோ, பேய் பேயின்னு வாய் அம்மா அகலம் திறக்கிறான்.
பாட்டி பாட்டி
இங்க யாரும் கிடையாது. இந்த நாலு பசங்க ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, வாயில கொண்டு வந்து கூட சொல்லு பேய்.
நான் ஏந்து வாங்க போங்க.
பாட்டி எனக்கு பயமா இருக்குது பாட்டி, எங்கேயும் போகாத பாட்டி.
நான் இங்கே தாண்டி இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ பாட்டி,
ஏய், நல்ல முகத்தை பாரு, என் முகத்தை பாரு, அப்புறம் உன்னை பார்க்க மாட்டேன்.
ஐயோ பாட்டி, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் குழந்தை பாத்திரம் பாட்டி, என் புள்ள பாத்திரம். ஐயோ
நல்லா என் முகத்தை பார்க்கவே இல்லை.
பாட்டி
ஆ, இப்ப பாரு, உனக்கு எப்படி நான் பிரசவம் பார்க்கறேன் பாரு.
மொல்ல பாட்டி, பார்த்து மொல்ல. ஆ
மகனே கோபாலராயா, உன்னுடைய என்னுடைய கணவனாகப்பட்ட உன்னுடைய தகப்பனை இதோ நிசாசனியின் உடலில் இருந்து கிழித்து சங்காரம் செய்து என்னுடைய கணவனை எடுக்கப் போகின்றேன்.
ஆமா,
என்னுடைய தகப்பனாகப்பட்டது இந்த வாயிற்படியிலே யாரும் உள்ளே நுழையா வண்ணம் வாயிற்படியில் நீ காவலாக இரு.
அப்படியே பார்த்து வருகிறேன்.
இதோ என்னுடைய கணவனை கைலாயம் அனுப்புகின்றேன். கோவிந்தா!
ஏய் காவலா,
மகாராஜா, ஐயோ ஐயோ, பெருத்த குரல் கேக்குது.
என் என் மனைவிக்கு சுகப்பிரசவமாக குழந்தை பிறந்து விட்டதா?
என்ன என்ன தெரியல ஐயா.
ஏய்
மகாராஜா, பெருத்த குரல் கேக்குது, என்ன தெரியல. வாங்க உள்ள போய் பாப்போம் வாங்க.
அண்ணா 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 அண்ணா
அண்ணா அண்ணா, ஏமா ஏமா என்னம்மா அண்ணா?
அண்ணா, நீ உரைத்த பிரகாரம் வல்லாளனது கோட்டைக்கு சென்று அவனது மனைவியான நிசாசனியின் உடலை கிழித்து என்னுடைய கணவனை கைலாயம் அனுப்பினேன்.
ஏ ஏ ஏ ஏ
அவனுடைய சேனா சேனைகள் அனைத்துமே அழிந்தது.
அழிந்து போய்விட்டது.
ஆம் என்று உதரங்களை புசித்து பசி அடங்கவில்லை அண்ணா, பசி அடங்கவில்லை.
அப்படி என்றால் திரேதா யுகத்திலே அதோ சூரபத்மன் தார்முக சிங்கமுகன் என்று சொல்லக்கூடியவர்கள் முருகபெருமான் அவருக்கு யுத்தம் புரிவார்கள். அந்த நேரத்திலே பதினெட்டு ஆண்டுகள் நடக்கும். அப்பொழுது கிடைக்கக்கூடிய பலனை கொண்டு நீ சாதித்து பசியாக கிடப்பாய்.
அண்ணா, யுகத்திலே நீயே
நாராயணனாக இருக்கிறேன்.
எனக்காகவே
ஆமா
இரணியன் இரணியாசுரன் என்ற இரு அரக்கர்களுமே போகின்றாய்.
ஆமா
அப்பொழுது உதிரங்களை யார் என்று புசித்து வா என்று வராக அவதாரமும் நரசிம்ம அவதாரமும் எடுத்து அந்த அவதாரத்திலேயே நீயே வராக அவதாரம் எடுத்து கிழிக்கும் பொழுது அவனுடைய உதிரத்தை நீ வராகி அம்மனாக குடிப்பாய் என்று உரைக்கின்றாய். அதன் பிரகாரம் நான் குடிக்கின்றேன்.
அதை விடு.
அது மட்டும் கிடையாது, நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனுடைய உடலை கிழிக்கும் பொழுது உதிரமாகப்பட்டது வெளிப்படுத்தி வரும். அந்த உதிரமாகப்பட்டது நீ பிரத்யங்கிர பரமேஸ்வரியாக அவதாரம் எடுத்து அந்த உதிரத்தை யார் என்று புசிப்பாய் என்று எனக்கு உரைக்கின்றாய்.
உண்மை.
அந்த யுகத்திலேயும் எனக்கு பசி அடங்கலன்னா நான் என்ன
அது அடங்கவில்லை என்றால் கிரேதா திரேதா யுகம், திரேதா யுகத்திலே ஆமா நான் என்ன செய்ய போகின்றேன்?
திரேதாயுகம் திரேதாயுகத்திலே
நாராயணனாக இருக்கக்கூடிய நான்
என்னென்ன செய்ய போகின்றாய்?
அட்சய வருடம் சித்திரை மாதம் ஓராம் தேதி ஜெயசுக்கரவாரம் புறப்பூச நட்சத்திரம் கடகலக்கினம் நவமி திதி பகல் பன்னெண்டு மணிக்கு அயோத்தியை ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கும் உத்தரகோசாபுரி ஆளக்கூடிய கோசலை மன்னன் மகன் கௌசல்யா இருவருக்கும் திருமணம் நடந்து அதன் வாயிலாக ஸ்ரீராமனாக பிறந்து ராவண வேட்டை ஆடி அந்த ராவண வேட்டையிலே பதினெட்டு நாள் நடக்க பதினெட்டு மாதங்களிலே பத்து நாள் நடக்கக்கூடிய சூரபர சண்டை, பத்து நாள் யுத்தம், கடும் யுத்தம். அந்த கடும் யுத்தத்திலே ஏற்படக்கூடிய ரத்தங்களையும் உமான வர்க்கங்களும் மாடுவார்கள். அவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய குருதியை புசித்து பசியடைக்க.
அண்ணா, நீ ராவணன் கும்பகர்ணன் என்று இரு அரக்கர்களை கொல்ல போகின்றாய்.
ஆமா,
அப்பொழுது உதிரங்களை யார் என்று புசித்து வா தங்கா என்று உரைக்கின்றாய். அந்த யுகத்திலே எனக்கு பசி அடங்கலன்னா நான் என்ன பண்ணேன்?
திரேதா திரேதா போய் திரேதா திரேதா துவாபர யுகத்தில் அஷ்டமி ரோகிணி நாளில் சசிவுதிக்கும் வேளையில் வடமதுராபுரியில் தோன்றி இஷ்டமுடன் வசுதேவர் ஏற்றி கை மீது ஏறி எட்டாவது பிள்ளையாக பிறந்து அம்மான் கம்சனை கொன்று அதன் பிரகாரம் பதினெட்டு அக்கோடி சேனைகளை உண்டாக்கப் போகின்றேன்.
துவாபர யுகத்திலே
பதினெட்டு அக்கோடி சேனைகளை உண்டாக்கி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் உண்டாகும். பதினெட்டு நாள் சண்டை நடக்கும். அதில் கிடைக்கக்கூடிய உயிரங்களை புசித்து பசி அடைக்க.
அண்ணா, துவாபர யுகத்திலே என்னுடைய கணவனாகப்பட்டவனுடைய ஐந்து சிரத்தை காண வேண்டும் என்று நான் உரைத்தேன்.
ஆமா
என்னுடைய கணவனாகப்பட்ட ஐந்து சிரமாகப்பட்டது என்னுடைய கணவன் எனக்கு காட்சி அளிக்கவில்லை.
ஆமா
அந்த ஐந்து சிரமாகப்பட்டதும் துவாபர யுகத்திலே ஐந்து சிரமும் ஐந்து கணவர்களாக பிறப்பார்கள்.
ஆமா ஆமா
தனித்து நீ ஒருவராக பெண்ணாகப்பட்டவள் திரௌபதி அம்மனாக நீ பிறந்து அந்த ஐவரையும் மணந்து பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தமாகப்பட்டதை நான் உண்டாக்கப் போகின்றேன்.
ஆமா ஆமா உண்டாக்கும். ஆமா, ஏ உண்மை.
கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் விடாத உருதமாகப்பட்டதாக ஏற்படுத்தி பதினெட்டு நாள் ஆகப்பட்ட யுத்தத்தை ஏற்படுத்தப் போகின்றேன்.
பதினெட்டாம்
அப்பொழுது உதிரங்களாகப்பட்டது அந்த யுத்த பூமியில் சிந்தும் ஆறாக விறகெடுத்து ஓடும்.
தெரியும்.
அந்த ஆறாக விறகெடுத்து ஓடுகின்ற உதிரத்தை ஆம் என்று உதிக்க வேண்டும் என்று குறைக்கின்றாய். நான் பகலிலே திரௌபதி அம்மனாகவும் இரவிலே பிடாரி அம்மனாகவும் உருவெடுத்து அந்த உதிரத்தை ஆம் என்று புசித்து வருகின்றேன். அப்ப எனக்கு பசி நான் என்ன பண்ணேன்?
அது அடங்கவில்லை என்றால் கலியுகத்திலே உனக்காக ஒரு இடத்தை நான் உண்டாக்கப் போகின்றேன். பிடி.
அண்ணா, கலியுகத்திலே எனக்காக நீ ஒரு உருப்பிண்டமாகப்பட்டதை ஏற்படுத்தப் போகின்றாய் என்று உரைத்து என்னுடைய கை கை நிறைய கற்களை கொடுத்திருக்கின்றாய்.
ஆமா, ஒவ்வொரு கற்களை கொடுத்துட்டான். நூறு கற்கள் வீசிக்கொண்டே வா.
என்னென்ன செய்வது? கோவிந்தா கோவிந்தா
திரும்பி பார், திரும்பி பார்.
கோவிந்தா.
நான் கொடுத்த நூறு கற்கள் அதை வீசினா திரும்பி பார்.
அண்ணா, என்னுடைய கருத்திலே நீ கொடுத்த நூறு கற்களும் கிழக்கு திசையிலிருந்து வட திசையில் நோக்கி நானாகப்பட்டது.
எவ்வாறு கற்கள் தோன்றுகிறது?
வீசுகிறது செல்லும் தருவாயில் கையிலே கொடுத்ததோ நூறு கற்கள், நூறு கற்களும் நூறு மலைகளாக தெரிகிறது அண்ணா, நூறு மலைகளாக தெரிகிறது.
ஆமா, நூறு மலைகள், நூறு மலை என்பதை திருப்பி வாசித்து பார்.
கல் நூறு, மலை நூறு, கல் நூறு, மலை நூறு.
மலையனூர், மலையனூர் என்ற இடத்திலே செஞ்சிக்கு வடமேற்கு திசையிலே ஏரிக்கரை ஓரத்திலே ஈசானி மூலத்திலே அங்கு ஒரு வேப்ப மரமும் ஒரு ஆலமரமும் ஒரு ஈச்ச மரமும் இருக்கும். அவ்விடத்திலே ஒரு புத்து ஒன்று தோன்றும். அவ்விடத்திலே அந்த ஆலமரத்தின் அருகிலே அங்கு ஆள் அம்மன், அங்கு ஆள் அம்மன், அங்காள அம்மன் என்ற பெயரோடு நீ அங்கு அமர வேண்டும். அப்படி அமர்ந்தால் அங்கு உனக்கு பர்வத குலத்தை சார்ந்தவர்கள் உனக்கு பூஜை புனஸ்காரம் அர்ச்சனை நைவேத்தியங்கள் போடுவார்கள். அங்கு
அண்ணா, இதுவோ கலியுகமாகப்பட்டது.
ஆமா,
கலியுகம் முடிகின்ற வேளையிலேயே மக்கள் அனைவருமே அறிய வேண்டும் என்பதற்காகவே தனக்காகவே யுக யுக காலங்களாகவும் நீ எனக்கு இருக்கின்றாய். இதோ மலையனூர் பூமியிலே, வட்டப்பாறையிலே, ஏரிக்கரையிலே, ஈசான்ய மூலையிலே, பேரிச்ச மரத்தின் அடிவாரத்திலே, வட்டப்பாறையில் மல்லாந்தவரி கோலத்தோடு அங்கு ஆள அம்மனாக நீ அமர வேண்டும் என்று உரைக்கின்றாய்.
ஆமா ஆமா, அங்காளம்மன். ஆமா,
அவ்விடத்தில் நான் அங்கு அமர வேண்டுமானால் எனக்கு இன்னும் ஒன்று வேணும்னா அண்ணா, எனக்கு பெற்ற தாய் அல்லவா நான், என்னுடைய பிள்ளைகளாகப்பட்டவர்கள் அனைவருமே எனக்கு பக்கபலத்தில் இருக்க வேண்டும்.
ஆ, என்ன வேணும்? ஆமா, அதுதானே உன்னுடைய ஆலயத்திலிருந்து அதோ கீழ் திசையில் வந்தால் தீவனூர் என்று என்று சொல்லக்கூடிய இடம் இருக்கிறது. அங்கு பொய்யாமொழி கணபதியாக உன் மகன் விநாயகர் இருந்து அடியவர்களுக்கு அவருடைய குறைகளை தீர்த்து அவர்களுக்கு நல்லருள் செய்து விடுவார். அது மட்டுமல்லாமல் மயிலம் என்ற கஷேத்திரத்திலே முருகனாக அமர்ந்து வள்ளி தெய்வானை சமேதனாக பக்தர்களுக்கு அருளை பாலிப்பார். இன்னொரு மகன் இருக்கின்றானே இளைய மகன் ஐயனாரப்பன், அதோ புத்துமாநகரம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த புத்துமாநகரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே காவல் தெய்வமாக அமர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் காவல் காவல் அரணாக இருந்து வெள்ளை கரும்பு, வேட்டை நாய், வெள்ளை குதிரை இதோடு இருந்து பூரண பொருட்களை சமேதனாக காட்சி தருவான்.
அண்ணா, அந்த மலையனூர் பூமியிலே எட்டு திசையிலேயும் என்னுடைய பிள்ளைகளாகப்பட்ட எட்டு பிள்ளைகள் எனக்கு எட்டு திசையிலும் காவல் இருப்பார்கள்.
ஆமா, உண்மை.
ஏனென்றால் அந்த மலையனூர் பூமியிலே நானாகப்பட்டது விட்டு விட்டு அலைகின்றேன் அல்லவா, தன்னுடைய தாயை காவலாக நின்று காக்க வேண்டும் என்பதற்காகவே எட்டு பிள்ளைகளும் ஒரே ஒரு பிள்ளையாகப்பட்டவன் மருவன் ஒருவன் மட்டும்தான் அமர்ந்த கோலத்தோடு இருப்பான்.
ஆமா, கண்டிப்பாகமா. ஆ ஆ ஆகட்டும்.
மீதி அனைவருமே என்னுடைய பிள்ளைகளாக விநாயகனே நின்ன கோலத்தோடு இருப்பது மலையூர்ல மட்டும்தான்.
ஆ உண்மைதாம்மா.
நின்றவர் கோலத்தோடு அனைவருமே என்னுடைய பிள்ளைகள் அனைவருமே எனக்கு காவலாக புரிவார்கள்.
ஆ
நீ அங்கு சென்று அமர் என்று உரைக்கின்றாய்.
ஆமா ஆமா.
அண்ணா, இருந்து எனக்கு இன்னும் ஒண்ணு வேணும்னா, அண்ணா, நான் தனித்து ஒருவராக இருக்கக்கூடாது.
என்னம்மா வேணும்? ஆ இருக்க முடியாது.
என்னுடைய கணவனாக மட்டும் எனக்கு வேண்டும்.
அதுதானே அதோ தெரிகிறது பார் மேற்கே கடம்பாவரம் என்று சொல்லக்கூடிய இடம். நினைத்த உடனே முக்தி தரவல்ல சேத்திரம் அருணாசலம், தோணாசலம், திருவண்ணியம்பதி அப்படி சொல்லக்கூடிய இடத்திலே உனது கணவர் உயர்ந்த மலையாக அமர்வார். அது அக்னி மலையாகவும் அங்கு இருக்கும். அவ்விடத்திலே கோபுரம் ஒன்று தோன்றும். அந்த கோபுரம் வல்லாள கண்டனால் நிறுவப்பட்ட இடம். அந்த கோபுரத்தினுடைய நிழலானது மாலை மங்கும் சமயத்திலே அது மலையின் உள்ளே விழும். அந்த நிழல்.
அண்ணா, என்னுடைய கணவனாக விட்டவன் திருவண்ணாமலை சேத்திரத்திலே அக்னி சுரூபமாக விட்டதால் ஐந்து பஞ்சபூதங்களிலே ஸ்தலமாக விட்டது.
ஏ ஆமா ஆமா ஏ ஆமா ஏ
அக்னி ஸ்தலமாகவே திருவண்ணாமலை சேத்திரத்திலே என்னுடைய கணவனாக விட்டவன் ஆலயம் கொண்டு அமரப் போகின்றார்.
ஆமா ஆமா உண்மை.
அந்த அக்னி சேத்திரமாகப்பட்டது மலையனூரிலே அக்னி குளக்கரையில் அந்த அக்னி சேத்திரத்தினுடைய நிழல் படும்.
ஏ ஆமா நிழல் விழும்.
அந்த நிழல் விழும் பொழுது உன்னுடைய கணவனும் உனக்கு பக்கபலத்தில் இருக்கின்றான் என்பதை நீ உணர்வாய்.
ஏ ஏ ஆமா ஆமா
ஏனென்றால் நீயோ பித்து வெறி பிடித்து திரிகின்றாய், அலையிலாக திரிகின்றாய்.
உண்மை. ஆமாம்மா.
தன்னுடைய கணவனை பக்கபலத்தில் வைத்தார்.
ஏ
கணவனா பிள்ளைகளா என்ற ஒரு பித்து வருகிறா தெரியாது.
வேதனை தெரியாது.
நீ அலைந்து பிடுங்கி தின்றாய் என்பதற்காகவே என்னுடைய கணவனை திருவண்ணாமலை சேத்திரத்தில் அமைய செய்கின்றார்.
ஆமா. ஏ உண்மை. கடம்பாவரம் சொல்லக்கூடிய.
அதன் பிரகாரமே அந்த இடத்துல நான் அமைஞ்சாலும் இன்னும் எனக்கு ஒண்ணு வேணும்டா
ஏ ஏ என்ன வேணும்?
அண்ணா.
ஆ ஏ
எனக்கு நான் அந்த மலையின் ஊர் பூமிக்கு போய் அமரணும்னா எனக்கு பம்பை அடிக்கிற பூசாரி ஒண்ணு வேணும்.
ஏ ஆ ஏ பம்பை அடிக்கிற பூசாரி தானே? அன்று பர்வத குலத்தில் தோன்றியவர்கள் மண்ணு பூசாரி, சிவ பூசாரி இருக்கிறாங்க. அவங்க அடிப்பாங்க பம்பை.
ஆஹா, எனக்கு நீதான் வேணும்.
ஆ அதுதானே என் தங்க.
ஆமா, ஏனென்றால் அண்ணா, நானும் ரத்த வெறி பிடித்திருக்கின்றேன், பித்து வெறி பிடித்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆமா. ஆ
நான் கோபத்தில் இருக்கின்றேனா, சாபத்தில் இருக்கின்றேனா, சாந்த சுரூபியாக இருக்கின்றேனா என்பதை உணர்ந்தவன் ஒருவன் நீயே.
ஆ ஆமா. ஆ ஆமா.
ஏமா
மாற்றார் ஒருவருக்கும் தெரியாது.
சரி.
அண்ணன் வந்து பம்பு அடிக்க போகணும் பூசாரியா.
ஆமா. அதுதானா இப்போ?
நீ சாமி, நீ பம்பு அடிக்க பூசாரியா போனா நான் புடுக்க அடிக்க வரட்டா?
ஆ ஆ டேய், என்ன என்ன அடிக்க போற?
ஏய், எங்க இருந்து வாரீங்க
அச்சர மாறி பொண்ணு. தங்கா, நானே உனக்கு பம்பை அடிக்க பூசாரியா வரணும்.
புடுக்க புடுக்க.
அது மட்டும் இல்லை, நான் கேட்கறது எனக்கு ஒரு விண்ணப்பம் தரணும்.
அண்ணா?
இதோ தெரியுது இந்த பரங்கனி எப்படி?
இந்த யுகங்களாக விட்டதால் நான்கு யுக யுகத்திற்கும் எனக்கு நீ காவலா இருக்கும்போது ஒரு சத்தியம் என்னன்னா இன்னும் ஓராயிரம் சத்தியம் பண்ணல சத்தியமா.
நான் காவலா ஆ, இதோ இருக்கிறது இந்த பரங்கனி. இந்த பரங்கனியில சக்தி ஒன்று சமயம் பதினாறாக நீ போட்டி எல்லைக்கு எல்லை அமர்ந்து இந்த கிராமத்தில் உள்ள மக்களையும் சுற்றுப்பட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமத்து மக்களையும் உன்னுடைய பிள்ளைகளாக நினைத்து மாட்டுக்கு கோமாரி மனிதனுக்கு பேமாரி என்று சொல்லக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளும் அணுகாமல் இந்த கிராமத்தை சிறந்த முறையில் கட்டி காப்பதற்கு எனக்கு வாக்கு கொடு.
ஆமா அண்ணா, நீ கேட்ட வரத்தை நான் தருகின்றேன் அண்ணா. இது சத்தியம் அண்ணா.
ஆகட்டும் மகனே, புறப்படு.
தனக்காகப்பட்டது மலையனூர் பூமிக்கு நான் சென்று அமர வேண்டும் என்பதற்காகவே தனக்கு என்னுடைய கரத்தில் இருந்து சத்தியத்தை பெற்றுக்கொண்டு செல்கின்றாய். ஏனென்றால் கடலாகப்பட்டதும் ஏழு கரையினுடைய அப்பால் புறத்திலேயும் கடலுடைய குளக்கரையினுடைய பக்கப்புறத்திலேயும் இருந்து நான் பம்பை அடிப்பேன். ஏனென்றால் யுக யுகத்திற்கு உனக்கு காவலாக இருக்கின்ற நான் இந்த யுகத்திலே நான் உன்கிட்ட வரமாட்டேன். நான் குளக்கரையில இருந்துதான் பம்பை அடிப்பேன். அங்க நான் அடிக்கும் போது கோவிந்தான்னு கூப்பிட்டு நீ தான் வரணும்னு அவன் சத்தியம் வாங்கி வாங்கிட்டு போயிட்டான் போயிட்டான். அதன் பிரகாரமே அந்த மலையனூர் பூமிக்கு நான் செல்கின்றேன். கோவிந்தா!
பேரன்புகளை பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு நாடக ரசிக பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களது விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சி வட்டம் சூப்பர் கிராமம் ஸ்ரீ ஜானகிராமன் நாடகம் அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாம் காண வேண்டும், கண்டு ரசிக்க வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு ஓரிரு நாடகம். இந்த ஓரிரு நாடகத்திலே எங்களால் எங்கள் சிற்றறை கிட்டியவாறு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்னும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்னும் வல்லாள கண்ணன் வதை வல்லாள கண்ணன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்கள் சிற்றறை கிட்டியவர் நடத்தி காட்டும் நாடகத்திலே தாளக்குற்றம், மேலக்குற்றம், விசக்குற்றம், பப்பு குற்றம் பற்பல குற்றங்கள் இருப்பினும் உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் எப்படி காத்து பொறுத்து மனுஷ ரட்சித்து ஆட்கொள்வோம். எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளை போல நீ காத்து பொறுத்து ரட்சித்து ஆட்கொள்ளுமாறு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வோம். அது மட்டுமல்லாது எங்களை பெற்ற தாயின் மேலாக அரிசுவாக அளித்த அத்தனை அத்தனை தாய் உள்ளம் கொண்ட அன்பு ரசிகர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகள் வணக்கம். அது மட்டுமல்லாது எங்களுக்கு ஓரிரு மேடையிலே எங்களது குரலோசை இனிமையாமல் எடுத்துக்காட்டிய சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் அவருடன் சேர்ந்து பணியாற்றிய சக ஊழியர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகள் வணக்கம். அது மட்டுமல்லாது இன்று இரவு எங்களே நாங்கள் எதிர்பாராத வண்ணமாக இந்த மேடையிலே காட்சியளித்த ஒருத்தரமான பேராசிரியர் ஐயா ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அவருடைய கிராம கீதங்கள் மென்மேலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல ஆண்டவன் அவரையும் எங்களை கலை குடும்பத்தை வாழ்த்த வேண்டும் என்று எல்லாம் வேண்டிக் கொள்வோம். அது மட்டுமல்லாது அது மட்டுமல்லாது இன்று எங்கள் கம்பெனி பதினாறு அதிகாரிகள் யாரிடத்திலே ராமன் கொடுத்தாலும் சரியே நீங்கள் விரும்பக்கூடிய கந்தபுராணம், சிவபுராணம், மணிபுராணம், சுவாமி ஹரிச்சந்திரா, ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச நாடகங்கள் நடத்த சித்தமாக காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று உங்களிடம் பிரிந்தும் பிரியாமல் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ஜோதி ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வெற்றிவேல் முருகனுக்கு, ஸ்ரீ கணப சுவாமிக்கு, ஸ்ரீ சுவாமியே.
வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா நாராயண.